மத்திய அரசு ஊழியர்கள் தங்கள் சம்பளத்தில் 50% ஓய்வூதியமாக பெறும் புதிய ஓய்வூதிய திட்டத்திற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. டெல்லியில் பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் நேற்று மத்திய அமைச்சரவை கூட்டம் நடைபெற்றது. இதில் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்திற்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டது. இத்திட்டத்தின் மூலம் 25 ஆண்டுகள் பணியாற்றிய ஊழியர் ஓய்வு பெறுவதற்கு முன்பு 12 மாதங்களில் பெற்ற அடிப்படை ஊதியத்தில் 50% ஓய்வூதியமாக பெற முடியும். ஓய்வூதியம் பெறும் ஊழியர் இறந்துவிட்டால் அவர் பெற்ற ஓய்வூதியத்தில் 60% அவரது குடும்பத்திற்கு குடும்ப ஓய்வூதியமாக வழங்கப்படும். 10 ஆண்டுகள் பணியாற்றி ஓய்வு பெறும் ஊழியருக்கு குறைந்தபட்ச உறுதி செய்யப்பட்ட ஓய்வூதியமாக மாதம் 10,000 ரூபாய் வழங்கப்பட உள்ளது. இந்த திட்டம் அடுத்த ஆண்டு ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் நடைமுறைக்கு வரும் எனவும் மத்திய அரசு தெரிவித்திருக்கிறது. இதுகுறித்து எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள பிரதமர் நரேந்திர மோடி, தேசத்தின் முன்னேற்றத்திற்காக கடுமையாக உழைக்கும் அரசு ஊழியர்களை எண்ணி பெருமை கொள்கிறேன் என கூறியுள்ளார். அரசு ஊழியர்களின் கண்ணி நிதி பாதுகாப்பையும் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் உறுதி செய்கிறது எனவும் அவர்களின் எதிர்காலம் சார்ந்து அரசு கொண்டுள்ள உறுதியான நிலைப்பாட்டை இத்திட்டம் பிரதிபலிக்கிறது எனவும் தெரிவித்துள்ளார்.